நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் 54 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்க தட்டு மற்றும் டம்ளர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாயுமானவர் வித்யாலயத்தில் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி நிர்வாகிகள் சங்கத்தினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் மாநில இணைச் செயலாளர் இரா. கிரிதரன் தலைமை வகித்தார். வட்டார கல்வி அலுவலர் ராஜமாணிக்கம், ராமலிங்கம், விமலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தொடக்கக்கல்வி அலுவலர் கார்த்திகேயன் பங்கேற்று வேதாரண்யம் பகுதியில் செயல்படும் 54 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கும் 2,500 மாணவ மாணவியர்களுக்கு தட்டு மற்றும் டம்ளர் வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு அங்கீகாரம் பெற்ற நிதி உதவி பெறும் தனியார் பள்ளி நிர்வாகிகள் சங்கத்தின் மாவட்ட செயலாளர் குருபாலன், மாவட்ட நிர்வாகிகள் மதியரசு, அண்ணாதுரை, வட்டார தலைவர் ராமமூர்த்தி உள்ளிட்டோர் பங்கேற்று பேசினர். நாகை மாவட்டம் வேதாரண்யத்தில் 54 அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்களுக்கு காலை உணவு வழங்க தட்டு மற்றும் டம்ளர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
வழங்குகிற பொறுப்பை அரசு உதவி பெறும் பள்ளி நிர்வாகிகள் சங்கம் அதை ஏற்றுக்கொண்டு அந்த தட்டு மற்றும் டம்ளர் வழங்குகிற நிகழ்ச்சியானது இப்பொழுது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாயுமானவர் வித்யாலயத்தில் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளி நிர்வாகிகள் சங்கத்தினர் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட நிகழ்ச்சிக்கு சங்கத்தின் மாநில இணைச் செயலாளர் இரா.
இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்றிருக்கிற
கிரிதரன் தலைமை வகித்தார்.
கொண்டவர்களிடத்திலேயும் அவர்களுடைய ஆதரவையும் பெற்று வேதாரண்யம் சரகத்திலே கிட்டத்தட்ட 2500 15/7/2024 திங்களன்று தொடங்க இருக்கிறது.
வட்டார கல்வி அலுவலர் ராஜமாணிக்கம், ராமலிங்கம், விமலா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட தொடக்கக்கல்வி அலுவலர் கார்த்திகேயன் பங்கேற்று வேதாரண்யம் பகுதியில் செயல்படும் 54 அரசு.
அந்த காலை உணவு திட்டத்திற்கு வேண்டிய சமையற்கூடம் மற்றும் இதர வசதிகளை எல்லாம் நாம் ஒருபுறம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது அந்த காலை உணவை உண்ணுகிற பள்ளி குழந்தைகளுக்கு வேண்டிய தட்டு மற்றும் டம்ளர் போன்றவை அரசு
மங்காத தமிழ் என்று சங்கை முழங்கும் தம்பி கிரி அவர்கள் மிக விளக்கமாக இந்த தட்டு டம்ளர்கள் பெறுவதில் இருந்த சிக்கல்கள் என்ன, யாரை அணுகி அதை செய்தோம் என்று சொன்னார்கள். அது அவரால் மட்டுமே முடிந்த ஒன்று என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு நான் தான் சொன்னேன், சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை வழங்கிட்டு போங்களே நான் சொன்னேன். சொல்லும் பொழுதே சொன்னேன், அங்கே இங்கெல்லாம் வைக்காதீங்க, ஏதாவது பள்ளிக்கூடத்தை பார்த்து வைங்க, ராமமூர்த்தி ஓம் பள்ளிக்கூடத்திலே வச்சுக்கோ அப்படின்னு சொன்னேன்.
நம்மளாலதான் அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க நம்ம கஷ்டப்படுறாங்க. இந்த ஏஐ லீவு போட்ட உடனே நம்ம வட்டார மூணு ராமலிங்கம் சாரு காலையில 9 மணில இருந்து சாயங்காலம் 5 மணி வரைக்கும் பைக்கிலேயே சுத்திட்டு இருக்காங்க. ரொம்ப சிரமப்பட்டுருக்காங்க. ஆனா அரசாங்கம் வந்து கொடுக்கணும் எதிர்பார்த்தது. முதல்ல ஒரு பிடிஓ கூட்டத்துல நம்ம வட்டார வளர்ச்சி அலுவலரோட கூட்டம் போட்டு அங்க போயிருக்கிறோம். நாங்க தான் பேசிட்டு இருக்கிறோம். நாங்க சமையல் பாத்திரம் தர்றோம், அடுப்பு தர்றோம், கேஸ் சிலிண்டர் தர்றோம், தட்டு தர்றோம், டம்ளர் தர்றோம், எல்லாமே நாங்க தரணும்னு சொல்லிவிட்டாரு. அதுக்கு மேல கட்டடங்கள்னா என்ன பண்றாங்க, நமக்கு நாம திட்டத்துல நாங்க சமையல் வேணும்னு ஒரு கட்டடம் தர்றோம், எவ்வளவு சார் கொடுப்பீங்க? ஒரு ரூபா 1 ரூபா கொடுத்துங்க, 33% நீங்க கட்டுங்க, பாக்கி நாங்க தந்துடுறோம் அப்படின்னு சொன்னோன்னே சரி ஒரு 1,000 ரூபா போட்டு 50 ரூபா கட்டினா போறோம் அப்படின்ட்டு வந்துட்டோம். வந்துட்டு அன்றைக்கு இன்ஜினியருக்கு இந்த பொறியாளருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணிட்டு இருந்தா அவர் எடுக்கவே இல்லை. நைட்டு ஒரு 8 மணிக்கு தான் எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி நான் தெலுங்கானாவில் இருக்கிறேன் சார் பயிற்சியில. என்ன சார் மாதிரி இந்த மாதிரியே பிடிஓ ஆஃபீஸ்ல கூட்டம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னேன். இல்ல சார் பிடிஓ தெரியாம சொல்லிட்டாரு, இப்ப இருக்கிற கடைசி எஸ்டிமேட் 5.5 லட்சம் ரூபா தான். அதுக்கு கீழே வந்து சமையல் கொடுக்கறதுக்கான எஸ்டிமேட் கிடையாது, இதை மாற்ற முடியாது. இந்த எஸ்டிமேட்டை குறைக்கிறதுனா எழுதி அனுப்பி பிஓக்கு போய், பிஓ இருந்து மெட்ராஸ் போய், மெட்ராஸ் வந்து அப்ரூவல் ஆகி வந்தா மட்டும் தான் குறைக்க முடியும். அதை இதை நீங்க முயற்சி பண்ண வேண்டாம் சார் அப்படின்ட்டாரு. அப்ப தட்டு டம்ளர் தரனாரு, மறுபடியும் பிள்ளைங்க இல்லைன்னு சொல்லிட்டாங்க. பரவாயில்ல, அவர் கொடுக்கலான்னு இவர் கொடுக்குற சந்தோஷமா வாங்கிக்குவோம். இந்த விழாவுக்கு வருகை தரக்கூடிய அனைவருக்கும் சங்கத்தின் சார்பில் நன்றி கூறி, தம்பி வந்து பேச வேண்டியது பூரா பேசி முடிச்சுட்டு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டுது, மிச்சம் யாரும் வச்சுக்கல சொல்றதுக்கு. இந்த ஒரு சில குறைகள் இருக்கிறத வந்து பேசி நிவர்த்தி பண்ணி முடிச்சுக்குவோம். அதுக்கு வந்து சங்கம் ஒத்துழைப்பு கொடுக்கும். அதிகாரிகளை பத்தி இப்ப இருக்கிற 4 அதிகாரிகளை பத்தி எந்த விதமான பிரச்சனையும் அவங்க முழு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. நான் இப்ப DO sir இருக்கிறதுக்காக ஒரு 3 பள்ளிக்கூடத்துல 3 ஆசிரியர் பிரச்சனை உட்காந்து ஒரு மணிக்கணக்கில் பேசணும். அவங்களுடைய போயிட்டு பிறகு கூட நான் மறுபடியும் போய் சொல்லுவேன், ஒரு DO இவ்வளவு இறங்கி இப்படி எல்லாம் பேசிட்டு போறாரு, இது எப்படின்றது வந்து ஆச்சரியப்பட்டு வீட்டுல போய் கூட எங்க வீட்டு டீச்சர் எங்க பள்ளிக்கூடத்து டீச்சர் தான் சொல்லுவேன். அதுவும் சுருக்கமா ஒரு ஆபீஸ்ல உட்காந்து ஒருத்தர் பேரை குறிப்பிட்டு ஒரு பிரச்சனை பேசணும் இல்லையா, அதை பேசிட்டு போய் நான் ஒரு மணிக்கணக்கில் எங்க டீச்சர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். இவ்வளவு இறங்கி வந்து இப்படி எல்லாம் பார்த்து நாங்கள் அதிகாரிகளை பார்த்தது இல்லை. அது மாதிரி இப்ப இங்க இருக்கிறவங்க சரி, ஒருவர் வந்து என்னுடைய பள்ளி தோழர், வகுப்பறை தோழர், அடுத்த வீட்டு தோழர். அதனால அவரு சார் வந்தாலும் சார் அப்படியே, மேடம் வந்தாலும் மேடமும் அப்படியே. அதனால எந்த பிரச்சனையும் இல்லாம ஓடிட்டு இருக்கு நல்லபடியா. அரசுடைய சில திடீர் உத்தரவுகள் நம்ம ஒரு 31 பள்ளிக்கூடத்தை கொஞ்சம் மாட்டிடுச்சு, பரவாயில்ல வாங்க, நம்ம எதையும் தாங்கக்கூடியவர்கள். வேதாரண்யம் பண்ண பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். நம்ம அதுவும் குறிப்பாக நமது தலைமுறை சுனாமியை பார்த்துட்டோம், கஜா புயலை பார்த்துட்டோம், 2 வருஷம் வீட்டை விட்டு வெளியில வராம அப்படியே பூட்டி வச்சிருந்து பார்த்துட்டோம். அத்தனையும் தாங்கக்கூடிய சக்தி கொண்ட தலைமுறை நம்ம தலைமுறை. இந்த பிரச்சனையை நம்ம தாங்கிக்குவோம், அடுத்தது வரும் பார்த்துக்குவோம் அப்படின்னு நம்பிக்கையே போயிட்டு இருக்கோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அது எப்படி சொல்ல தெரியல. தனியார் பள்ளி செயலர்களை எல்லாம் ஒரு சிறப்பாக வழிநடத்திக் கொண்டிருக்கக்கூடிய தலைவர் அவர்களுக்கும் என்னுடன் பணிபுரியக்கூடிய வட்டார கல்வி அலுவலர்களுக்கும் ஏனைய சங்கத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளர்கள், வட்டார பொறுப்பாளர்கள், வேதாரண்யம் ஒன்றியத்தினுடைய அரசு உதவி பெறும் பள்ளிகளின் செயலர்கள், தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர் பெருமக்கள், இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய சத்துணவு அமைப்பாளர்கள், ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாருமே நான் யதார்த்தமா பேசுகிறேன். எல்லாருமே சொன்னது மாதிரி இது ஒரு மாபெரும் விழா. நான் உடனே நினைக்கல, ஒரு தட்டு டம்ளர் வாங்கி கொடுக்குறது இதுக்கு ஒரு விழா.
இதுல எவ்வளவு முயற்சிகள், எவ்வளவு உயர்வான எண்ணங்கள். ஒரு ரூபாய்க்கு ஒரு தட்டு டம்ளர் வாங்கி கொடுக்குறான்னு நினைக்கக்கூடாது. அதை வாங்கி கொடுக்கறதுக்கான மனம், உயர்வான எண்ணம் அது இருக்கணும். நம்மளை அரசு அலுவலர்களாக இருக்கட்டும், அரசாக இருக்கட்டும், அரசு பள்ளிகளும் அரசு உதவி பெறும் பள்ளிகளும் ஒன்றுதான். எங்களுடைய பார்வை அரசு பள்ளிகளை எவ்வாறு நாங்கள் பார்வையிடுகிறோமோ, ஆய்வு செய்கிறோமோ, அதே போன்றுதான் அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் நாங்கள் ஆய்வு செய்கின்றோம், பார்வையிடுகின்றோம். எங்களுக்கு இரண்டுமே ஒன்றுதான், அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. அந்த வகையில இந்த மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய காலை உணவு திட்டம் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு செயல்படுத்தப்பட உள்ள நிலையில் அனைத்து பள்ளிகளிலுமே இடவசதி செய்து கொடுத்து விட்டார்கள், மின் வசதி செய்து கொடுத்து விட்டார்கள், பெயர் பலகை அமைத்து கொடுத்து விட்டார்கள், குடிநீர் வசதி ஏற்படுத்தி கொடுத்து விட்டார்கள். ஆனால் நமது மாவட்டம் இந்த மாணவர்களுக்கான தட்டு டம்ளர் வாங்குவதிலே சற்று பின்னடைவில் இருந்தது. பின்னடைவிட கடைசி நிலையில் இருந்தோம். இதை எப்படி சரி செய்வது என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. யாரை பார்ப்பது, எப்படி வாங்குவது என்று எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. அப்பொழுது மரியாதைக்குரிய தலைவர் அவர்களிடத்திலே தொலைபேசியில் தான் பேசினேன். வேதாரண்யங்கிறது எல்லாருமே சொன்ன மாதிரி கல்விக்கு சிறந்த பகுதி. நான் எங்க ஒரு பள்ளிக்கூடம் போய் ஆய்வுக்கு போனேன்னா அங்க இருக்கக்கூடிய ஆசிரியருடைய செயல்பாடு, அவருடைய சின்சியரிட்டை பார்த்தோன்னே நான் கேட்டுருவேன், உங்களுக்கு வேதாரண்யம் பக்கமா கேட்டுருவேன். எப்படி சார் கண்டுபிடிச்சிங்கன்னு கேட்பாங்க. ஏன்னா இந்த கல்விக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியது வேதாரண்ய பகுதி. அது மாதிரி நம்ம மாவட்டத்தினுடைய கடைக்கோடி ஆண்டவரின் கடைக்கோடி அங்க எடுத்துக்கிட்டாலும் வேதாரண்யத்துக்கு ஒரு ஆசிரியர் வேலை பார்ப்பார். அந்த மாவட்டம் முழுவதும் ஆசிரியர்கள் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதி வேதாரண்ய பகுதி. மரியாதைக்குரிய தலைவர்களிடத்திலே நான் ஒரு தொலைபேசியில தான் கேட்டேன். நம்ம மாவட்டத்தில் எல்லா பணிகளும் செய்து கொடுத்துட்டோம், பல பள்ளிகளை இதை பார்க்க முடியாத நிலையில இருக்காங்க, அதனால நீங்க கொஞ்சம் எனக்கு ஒரு உதவி செய்யணும், இது கொஞ்சம் ஏதாவது பத்தி உடையவர்களை பார்த்து கொஞ்சம் உங்களுடைய முயற்சியை செய்து கொடுக்கணும்னு தொலைபேசியில தான் கேட்டேன். ஐயா அவர்கள் பெரிய மனம் படைத்த அவர்கள், சார் ஒரு 10 நிமிடத்தில் உங்களுக்கு பதில் அளிக்கிறேன் என்று கூறினார்கள். கரெக்டா 10 நிமிடத்திலேயே சார் ஒன்றும் கவலைப்படாதீர்கள், நாங்கள் வாங்காத பள்ளிகள் அல்ல, ஒரு 31 பள்ளியில வாங்கல, அவங்களுக்கு மட்டும் இல்லை, வேதாரண்யம் வட்டாரத்திற்கு நாங்கள் கொடை வழங்களை பார்த்து உடனடியாக வாங்கி தருகிறோம் என்ற ஒரு செய்தியினை 10 நிமிடங்களில் தெரிவித்தார்கள். ஐயா அவர்களுக்கு தொடக்க கல்வித்துறை சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். ஐயா அவர்களோடு உறுதுணையாக இருந்து இந்த பள்ளிகளுக்கு இந்த பொருட்களை வாங்குவதற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், நன்கொடை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கும் இதை ஒரு விழாவாக செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அதற்கும் நான் மறுப்பு தெரிவிக்கவில்லை. தாராளமாக பள்ளிகளுக்கு தான் பொருட்களை வழங்குகின்றோம், தாராளமாக செய்து கொடுப்போம் என்று சொன்னேன். அதுவும் நேற்று சார் போன் பண்ணி நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை வச்சுக்கலாம்னு கேட்டாங்க. எனக்கு எல்லா நாளும் ஒன்றுதான், சனிக்கிழமை ஒன்றுதான், ஞாயிற்றுக்கிழமை ஒன்றுதான், எனக்கு ஒன்றும் இல்லைங்க, எப்படினாலும் வரேன். அந்த மாதிரி ஒரு சிறப்பான நிகழ்வை, ஒரு மாநிலத்திற்கு முன்னுதாரணமான ஒரு நிகழ்வினை ஏற்படுத்தி கொடுத்த வேதாரண்யம் வட்டாரத்துடைய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் மீண்டும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
கொடுத்த அந்த உத்தரவாதம் ஒண்ணு மட்டும் போதும், எங்களுக்கு மிக சிறப்பாக இருக்கும். நல்ல அருமையான ஒத்துழைப்பு. உங்களுக்கு என்ன பண்ணணுமோ அதையும் நாங்கள் எந்த தொய்வின்றி செஞ்சு கொடுத்துருவோம். அது ஒன்றும் மாற்றம் கிடையாது. ஆக இந்த நல்ல நிகழ்வுல இந்த மாதிரி ஒரு வழங்கு விழாவிலே எங்க அங்கு நாங்களும் பங்கெடுப்பதற்கு ஒரு வாய்ப்பு கிடைத்ததற்கும் இந்த ஒரு அருமையான ஏற்பாடு செய்த அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி.
தலைமையிலே நடைபெறுகிறது. எனவே அந்த கூட்டத்தில் நாம் அத்தனை பேரும் கலந்து கொண்டு சில விஷயங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட பேசுவதற்கான ஒரு வாய்ப்பாக இந்த கூட்டத்தை நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். எனவே நிர்வாகிகள் அத்துணை பேரும் தவறாது நாளை மாலை 5 மணிக்கு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு வருகை தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அதுக்கு நம்ம சங்கம் உறுதுணையாக இருந்திருக்கிறோம். மற்ற பள்ளிகளுக்கு அவரவர்களே பெற்றிருக்கிறார்கள் என்பதையும் இந்த நேரத்தில் சொல்லிக் கொள்கிறோம். நாளை அவசியம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டத்தில் எல்லோரும் கலந்து கொள்ள அவசியம் ஏற்பாடு செய்யுங்கள். சங்கத்தின் சார்பில் சில வேண்டுகோளை அவரிடத்திலே நாம் மனுவாக தயார் செய்து கொடுக்க இருக்கிறோம் என்பதையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
நீங்களே எடுத்து சென்று அதை வழங்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த இனிய விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி தந்த மாநில இணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளராக வந்து நமக்கு பரிசு பொருள் வழங்கிய மாவட்ட தொடக்க ஐயா அவர்களுக்கும், 3 வட்டார கல்வி அலுவலர் ஐயா அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் அவர்களுக்கும், வட்டார செயலாளர் அவர்களுக்கும், அண்ணன் விழாவை சிறப்பாக வழிநடத்திய அண்ணன் அண்ணாதுரை ஐயா அவர்களுக்கும், சமூக பெரியவர்கள் அவர்களுக்கும், மற்றும் வந்திருந்த அனைத்து பள்ளி நிர்வாகிகளுக்கும், ஆசிரியர்களுக்கும், அனைத்து நிருபர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.